எங்கள் வழியிருக்கும் என் ரத்தத்தின் ரத்தங்களை, கேப்டன் உடைய உயிர் துடிப்புகளை தமிழ்நாடு மேடையினுடைய நடன கலைஞர் சார்பாக அனைத்து நட்சத்திரங்களும் வானத்தில் நின்று பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கேப்டனுக்காக இங்கே பகலில் மின்னலுக்காக பல இதயங்களை பார்ப்பதற்காக இங்கே வருகின்றிருக்கிறோம். ஒருவேளை சமவளித்தால், ஒருவேளை உணவளித்தால் தெய்வம் என்று சொல்வார்கள். ஆனால் ஒருவர் மக்களுக்கு கேப்டன் அவர்கள் உணவளித்திருக்கிறார். கொஞ்சம் நஞ்சமில்லை. வாழ்ந்தாலும் மறைந்தாலும் இவர் போல யாண்டு ஊர் சொல்ல வேண்டும். அப்படி வாழ்வதுதான் கேப்டன் அவர்கள். தன்னை பற்றி ஆசைப்படாமல், பணத்துக்கு ஆசைப்படாதவர், பதவிக்கு ஆசைப்படுவார், மக்களை அன்புக்கு மட்டும்தான் ஆசைப்பட்டவர். அதனால்தான் அவர் இறப்பு அன்று இங்கே லட்சக்கணக்கான மக்கள்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார்கள். எனவே அந்த புகழ் நீடிக்க வேண்டும். அவரை போன்ற கலைஞர்கள் இங்கே உருவெடுத்து வந்திருக்கும் போது கேப்டன் மறையவில்லை, மக்கள் மழையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மேடை கலைஞர் சார்பாக
மேடை அசல் நடிகர்கள் சங்கம்,
மேடை அசல் அசல் உண்மையாக்கி இங்கு உருவமாக வந்திருக்கிறார்கள்.
தமிழ்நாடு மேடை
மேடை அசல் நடிகர் சங்கம் சொல்லுங்க. அதைய
மேடை அசல் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரும் என்னுடைய சார்பாக இங்கே வாழ்த்துவதை பெருமைகிறோம்.
பேசணும்.
இங்கு வருகிற 38 மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு உருவமாக காட்சியளித்து அம்மனாக வந்திருக்கிறார்கள், கேப்டனாக வந்திருக்கிறார்கள். அது நான் வந்து பெருமை அடைகிறேன். உங்கள் வாழ்த்துவதை எண்ணற்ற இதயஞ்சலி செலுத்துவதற்காக எங்களுடைய அனைத்து உள்ளங்களும் ஒற்றுமையாக வந்திருக்கும். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அன்பு கட்டுப்பட்டு வந்த கூட்டம் தான் கேப்டனுடைய அன்பு உள்ளங்கள். நன்றி, வணக்கம். கேப்டன் புகழ் ஓங்குக. நன்றி.
அப்படி நீங்களும் மூவ் பண்ணுங்க. அப்போ வாங்க, உங்க பேர் கரெக்டாக சொல்லுங்க. மேலே மேலே இது
கோவிந்து வா.
தமிழ்நாடு மேடை.
பேசலாமா?
நான் உங்க கூட வரலான்னு பார்த்தா என்ன வீடியோ எடுக்க.
தமிழ்நாடு மேடை அசல் நடிகர்கள் நலச்சங்கத்தின் வழியாக நானும் ஒரு சிறு துளியாக இங்கே வந்திருக்கிறேன்.
இளங்கோ வாங்க, இளங்கோ.
கனத்த இதயங்களோடு அவர் செய்திருக்கும் ஒவ்வொன்றையும் நினைக்கும் போது எங்கள் பேச வார்த்தை வரவில்லை. அவர் புகழையும் அவர் பெயரையும் வான சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் சொல்லும் திறன் எங்கள் மனதில் இல்லை. அவர் புதைக்கப்பட்டார் என்று சொல்கிறார்கள். இல்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அவர் செடியாக கொடியாக மரமாக வளர்ந்து இவ்வாழ் உலக அனைத்துக்கும் சிறந்த நிழலாக எங்கள் போன்ற தாழ்த்தப்பட்ட கலைஞர்களின் வாழ்வுக்கு ஒரு துணையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கருத்தை எங்களோடு கூறிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். பேச பல வார்த்தைகள் இருந்தும் என்னால் பேச இயலவில்லை, மன்னிக்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா அப்படியே வாங்க. வா, வா, வா.
முன்னாடி நான் கோயந்து.
மூணு பேர் இந்த மாதிரி
ஒருத்தர் இந்த பக்கம், ஒருத்தர் அந்த பக்கம் இருங்க.
அண்ணா கொஞ்சம் இவருக்கு
பேசு பேசு மணி பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் அவர்களோட மறைவு நமக்கு ஈடுகட்ட முடியாத ஒரு மறைவு. ஐயா கேப்டன் அவர்கள் வாழ்ந்த காலங்கள், அவர் செய்த உதவிகள் என்றும் மக்கள் மனதில் மாறாமல் அவர் எல்லோருடைய இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஐயா அவர்கள் செய்த உதவிகள், நன்கொடைகள், தனக்கென்று எதுவும் சேர்த்து வைத்துக் கொள்ளாத ஒரு நல்ல மனிதர், மாபெரும் கலைஞர், அரசியல்வாதியாக, திரைப்படத்துறைய நலிந்த கலைஞர்கள் அவரை நாடி வந்தவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் அனைவரையும் தேடி தேடி சென்று உதவி செய்த மாபெரும் கலைஞர் இன்று இந்த உலகில் இல்லை. ஆனால் நம் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் ஆணித்தனமாக சொல்லி, ஐயா அவர்களது ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டி வணங்குகின்றேன். மேடை நடன கலைஞர்கள் மற்றும் அசல் நடிகர் கலைஞர்கள் எல்லோரும் வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு அஞ்சலியை நாங்கள் ஐயா கேப்டன் அவர்களுக்கு செலுத்தியது எங்கள் மனதிற்கு மிகவும் எல்லையில்லா ஒரு பேரின்பத்தை கொடுத்தது. ஐயா அவர்களை காண இங்கே வந்திருக்கின்றோம். நன்றி.
அப்படி நல்லா ரூமுக்கு போங்க.
நான் பேசுறேன், நான் பேசுவேன்.
சார், நீங்கள் கொஞ்சம் அப்படியே சார், அவர் பேசு வெயில நம்ம தான். சார், நீங்கள் அப்படியே கொஞ்சம் வாங்க.